ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பாருங்க, நானும் பாப்பா மருதமலை வந்துருக்கிறோம். இங்க வா, இங்க இருக்கிறேன். ஏய் பாப்பா, அது இதுன்னு வேற. ஏய், பாப்பா பாருங்க, வந்தான முட்டாய்.
இங்க பாருங்க முட்டாய் என்ன மாதிரி இருக்குங்க.
கௌதம் மருதமலை வந்திருக்கிறா.
கண்ணு
வீடியோ அப்லோட் பண்ண முடியல, இது நாளைக்கு தான் பண்ண முடிய மாட்டேங்குது. மழை பயங்கரமா இருக்குது பாருங்க. மழையில நனைஞ்சிட்டு வந்திருக்க மருதமலைக்கு இன்னைக்கு தான் வரக்கு நேரம் வந்திருக்கு.
எஸ் எஸ் எஸ்.
பாருங்க கூட்டம் பாரு, கேட்டாங்க. மருதமலை அடிவாரம் வந்தாச்சுங்க. பஸ்ஸுக்கு போனா நான் பஸ்ஸு வந்து பாத்தீங்கன்னா கூட்டம், பயங்கரமான கூட்டம் பஸ்ஸு. அதனால சரி நடந்தே போயிடலாம் அப்படின்ட்டு நடந்தே கிளம்புறேங்க. முதல்ல வந்து வெட்ட வெளிச்சம் இருக்கு, இப்ப பரவாயில்ல மரமெல்லாம் இருக்கு. யாருங்க மயில், அவரு தான் குட்டி மயில். நாங்க பாப்பாங்க தண்ணி இருக்குது குடிக்கிறோம். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆனையெல்லாம் வர மாட்டேங்குது. மருதமலையில ஒரே ஆள் கம்மங்கூழ் குடிக்கிற ஆளு.
மருதமலை மாமணி.
கம்மங்கூழ் மோர், கம்மங்கூழ் மோர், கம்மங்கூழ் மோர்.
நல்லா இருக்கா?
ஊரே எடுத்துடு.
ஊறுகாய் இருக்கா தங்க?
கம்மங்கூழ் மோர், கம்மங்கூழ் மோர், கம்மங்கூழ் மோர்.
பாருங்க, மழை இதில் முதல்ல ஒன்றும் இருக்காது கடையில், இப்போல்லாம் கடையில் இருக்கு. நல்லா இருக்கா? அரிசி நீ ஒன்று வாங்கிக்கோ.
ஒன்று முப்பது ரூபா, ரெண்டு அறுபது.
மருதமலை வந்து ரொம்ப நாள் ஆச்சுங்க, நான் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. பாருங்க, ஆனை இங்கெல்லாம் வந்து போட்டிருக்கு. பஸ்ஸு பஸ் ரோடு இது. பஸ் போகுது பாருங்க.
அடுத்த மணி நேரம் போயிட்டீங்களா? கம்மங்கூழ் வேணும் மேடமா? ஞாயிற்றுக்கிழமை பத்துன்னு சொல்லிட்டு கம்மங்கூழ் வேணும் மேடம்டா. ஆ ஹலோ, ஏ பேசுங்க ஏதாவது. கீழே வந்து பத்து ரூபா வாங்காது. கீழே வந்து வந்து ஏ மாட்டு மாடு மாடு போயிட்டு
இந்த கூட்டத்தில் என் மனைவி இருக்கிறாங்க, கண்டுபிடிங்க. ஆடு பாருங்க எப்படி தலை சாப்பிடுது. இது ஒரு டைம் ஃபேமஸ் ஆனாலும் ஆகுன்னு நினைக்கிறேன். பஸ் போகுது. வந்துட்டோமப்பா, மேலே கோயிலுக்கு வந்துட்டோம். கோபுரம் தெரியுது.
முன்னாடி ஸ்கூல்.
ஏய் தோசைங்க.
ஆ? என்னது?
அம்மா, அஞ்சு நிமிஷம் தான்மா, கீழே அடிவாரத்துல இறங்கிருவீங்கம்மா. லைனுக்குள்ளே நிக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு லைன்ல இருந்து வெளியே வந்துருங்க.
பாருங்க, பஸ்ஸு மேலேயே வருது மருதமலையில்.
நீங்க போகலைன்னா பின்னாடி போறவங்களுக்காக வழி விட்டுருங்க. அவங்களையும் சேர்த்து லைன்லயே நிக்க வைக்காதீங்க.
பஸ்ஸு வருங்க இந்த வழியா. என்ன பஸ்ஸுக்கு பாருங்க, வரிசையாக நின்றுருக்காங்க.
ஏறுறவங்க ஏறி உள்ள போங்கம்மா. முன்னாடியே நிக்காதீங்க, உள்ள போயிருங்க.
பஸ்ஸுக்கு இந்த வழியாக நின்றுருப்பாங்க. மருதமலை வந்தீங்கன்னா பஸ்ஸு மேலே வருதுங்க. அப்புறம் நம்ம கீழே இது பண்ணிக்கலாம்.